Processed food my food. Famous and ட்ரெண்டிங்காக ஆயிரக்கணக்கான ஆரோக்கியமான உணவுகள் இருக்கும்போது அன்ஹெல்தி ப்ராசஸ் ஃபுட் நமக்கு எதுக்கு? வாங்க இந்த தீபாவளிக்கு ட்ரெண்டிங்கான திருநெல்வேலி ஸ்டைல் திருப்பாகத்தை செஞ்சு சாப்பிடலாம். Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: கடலை மாவு, பவுடர் பண்ண முந்திரி பருப்பு, காய்ச்சி ஆற வச்ச பால், நெய், சர்க்கரை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம எடுத்திருக்கிற கடலை மாவை மிதமான தீயில வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கவனமாக வறுத்துக்கோங்க. இதோடைய கலர் மாறக்கூடாது, இதோடைய பச்சை வாசனை மட்டும் போகணும். கடலை மாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது அப்படியே ஆறட்டும். கடலை மாவு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்பாக காய்ச்சி ஆற வச்சு வச்சிருக்கிற பாலை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக குங்குமப்பூவை பாலில் ஊற வச்சு வச்சிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டெப்பு செய்யும்போது அடுப்பு ஆஃப்ல தான் இருக்கணும். பால் சேர்த்து கலந்ததும் இந்த பதத்தில் இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். மிதமான தீயில இதை நல்லா கலந்து விடுங்க. இது கொஞ்சமாக கெட்டியாகும், அது வரைக்கும் கலந்து விடுங்க. இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு வந்ததும் நம்ம மெஷர் பண்ணி வச்சிருக்கிற சுகர் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். இந்த சுகர் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி கடலை மாவோட சேர்ந்து கொஞ்சம் தள தளன்னு ஆகும். மிதமான தீயில இந்த மாதிரி கைவிடாம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பதத்துக்கு வரும். இப்போ தேர்ட் ஸ்டெப்பா நாம மெஷர் பண்ணி வச்சிருக்கிற நெய்யிலிருந்து ஒரு ஸ்பூனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. நம்ம மெஷர் பண்ணி வச்சிருக்கிற 3/4 கப்பு நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கிட்டே இருங்க. ஒரே டைம்ல சேர்த்துடாதீங்க.
நாம சேர்த்த நெய்யெல்லாம் பிரிஞ்சு கடலை மாவு பாத்திரத்தில் ஒட்டாம இந்த மாதிரி திரண்டு வரணும். இப்போ ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்கிற முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை பவுடர் பண்ணும்போது ஜஸ்ட்டு பல்ஸ் மோடு கொடுங்க. நம்ம ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஜஸ்ட் ஒரு 2-3 டைம்ஸ் பல்ஸ் மோடு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பவுடர் ஆகும். அதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக ஒரு கடுகளவு எடுத்து பவுடர் பண்ணி இதில் அப்படியே தூவி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ட்ரெண்டிங்கான திருநெல்வேலி ஸ்டைல் திருப்பாகம் ரெடி ஆயிடுச்சு. உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த தீபாவளி எந்த பாரம்பரியமான உணவு செஞ்சு கொடுத்தீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பை.